ஈழத் தமிழர்களினுடைய மீட்சிக்காக, ஈழ விடுதலை போராட்டத்துக்காக தமிழக முதலமைச்சர் புரட்சி தலைவர் MGR அவர்கள் எண்ணற்ற உதவி திட்டங்களை அள்ளி வாரி இறைத்திருக்கிறார் தமிழ் மக்களுக்காக. என்னென்ன சந்தர்ப்பங்கள்ல எவ்வாறான உதவி திட்டங்களை தமிழக முதலமைச்சர் MGR அவர்கள் துணிச்சலாக எந்த விதமான சக்திகளுக்கும் அடிபணியாமல் செய்திருக்கிறார் என்பதை பற்றித்தான் இந்த வீடியோ பதிவுல தெளிவாக பார்க்க போகின்றோம். Welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். முதல் உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதத்துல பதிவாகுது. ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை தன்னுடைய பாதாள அறையிலிருந்து அள்ளி வழங்கியிருந்தார் MGR அவர்கள். ஈழ விடுதலை போராட்டத்திற்காக போராடி கொண்டிருந்த போராளி இயக்கங்கள் எல்லாவற்றையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு செயல் திட்டத்தை முன்னெடுத்திருந்தார் MGR அவர்கள். அந்த செயல் திட்டத்துல பங்கெடுக்காமல் இருந்தார்கள். அதாவது MGR அவர்களை சந்திக்காமல் தவிர்த்திருந்தார்கள் தமிழீழ விடுதலை புலிகள். ஆனாலும் எம்ஜிஆரிடமிருந்து ஒரு விசேடமான அழைப்பு வருகிறது. அந்த சந்தர்ப்பத்துல அண்டன் பாலசிங்கம் அவர்கள் சந்திப்பதற்காக MGR உடைய இல்லத்துக்கு சென்றிருந்தார். அந்த சந்திப்புல நிறைய விடயங்கள் கலந்து பேசப்பட்டன, நிறைய விஷயங்கள் உரையாடப்பட்டன. அதனுடைய தொடர்ச்சியாக MGR அவர்களிடம் ஒரு கோரிக்கை ஒன்று விடுக்கப்படுகிறது. எங்களுடைய போராட்டத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு, ஆயுத கொள்வனவு செய்யறதுக்கு எங்களுக்கு நிதி உதவி தேவைப்படுகிறது. இந்திய அரசு வழங்குகிற ஆயுதங்களோ நிதியுதவியோ எங்களுக்கு பற்றாமல் இருக்கிறது. நாங்கள் புதிதாக ஆயிரம் போராளிகளுக்கு பயிற்சியையும் ஆயுதங்களையும் கொள்வனவு செய்ய வேண்டியிருக்கிறதால ஒரு ரெண்டு கோடி ரூபாய் நிதியுதவி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் ஈழ மக்கள், தமிழ் மக்கள் உங்களுக்கு பெரிய நன்றி கடன் பட்டவர்களாக இருப்பார்கள், செய்வீர்களா என்று கேட்டபோது எந்த விதமான மறுப்பும் இல்லாமல் MGR அவர்கள் உடனடியாக அடுத்த நாளே ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை வழங்கி சந்தோஷப்படுத்தி இருந்தார் MGR அவர்கள். அந்த ரெண்டு கோடி ரூபாய் நிதி உதவிய அண்டன் பாலசிங்கம் அண்ட் குழுவினர் தெருவில் அல்லது ரோட்ல அந்த இரவு வேளையில கொண்டு போறதுக்கு அச்சப்பட்டார்கள். சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா போலீசார் மறைச்சு சில நேரம் செக் பண்ணி இது எங்க எங்கால எப்படி கிடைச்சது, எங்கால அந்த காசு என்று சொல்லி செக் பண்ணி ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயந்த அண்டன் பாலசிங்கம் அவர்கள் இந்த பிரச்சனை எம்ஜிஆருக்கு சொல்ல, MGR அவர்கள் சரி என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு தமிழகத்தினுடைய காவல்துறையினரை வரவழைக்கிறார். அவர்கள் ரெண்டு வாகனங்கள்ல ஆயுதம் தரித்த நிலையில வந்து இறங்குகிறார்கள். இப்ப முன்னுக்கு ஒரு வாகனம், பின்னுக்கு ஒரு பாதுகாப்பு வாகனம், நடுவுல ரெண்டு கோடி ரூபாய் காசை ஏற்றிய வாகனம் என்று சொல்லி ஒரு பாதுகாப்பான ஆயுத பவனியாக அந்த பணம் மேதகு மற்றும் அண்டன் பாலசிங்கம் அவர்களுடைய இருப்பிடத்தை நோக்கி பாதுகாப்பாக சென்றது. இதுவும் ஒரு பெரிய ஒரு உதவியாக நாங்கள் பார்க்கலாம். இந்த ரெண்டு கோடி ரூபாய் நிதியில அவர்கள் ஆயுத கொள்வனவு செய்கிறார்கள். அந்த ஆயுத கொள்வனவு செய்த கப்பல் வந்து பாத்தீங்கன்னா சென்னை துறைமுகத்துல இப்ப தரித்து நிற்கிறது. அதுல இருந்து ஆயுதங்களை பாதுகாப்பாக தரையிறக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது. இந்திய புலனாய்வுக்கு தெரியாமல் அந்த ஆயுதத்தை பறி கொடுக்க கூடாது என்பதற்காக இந்த செயல் திட்டத்துக்கு நிறைய முயற்சிகளை செய்கிறார்கள் புலிகள். ஆனாலும் அது கைகூட இல்லை. பிறகு கடைசியாக MGR அவர்கிட்ட போய் இந்த ஆயுதங்களை இறக்கி தருமாறு ஒரு அன்பான பணிப்புரையை விடுக்கிறார்கள். ஒரு சாதாரண கோல் ஒன்றை மேற்கொண்டு அந்த ஆயுத தளவாடங்களை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இறக்கி கொடுத்திருந்தார். இது ஒரு மாபெரும் உதவி திட்டமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னா நண்பர்களே, ஐந்து கோடி ரூபாய் நிதி உதவி தமிழீழ விடுதலை புலிகளுக்கு தேவைப்படுகிறது. அப்ப இந்த நிதி உதவியை பெற்றுக் கொள்றதுக்காக மேதகு தலைவர், தேசிய தலைவர் அவர்கள் அண்டன் பாலசிங்கம் அவர்களை எம்ஜிஆர் கிட்ட தூது அனுப்புறார். போய் ஒரு முறை கேட்டு பாருங்க, கிடைச்சதுண்டா பெரிய உதவியா இருக்கும் என்று சொல்லி அனுப்ப அண்டன் பாலசிங்கம் அவர்கள் எம்ஜிஆர் கிட்ட போய் இந்த உதவியை கேட்கிறார். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ற ஒரு அமைச்சர் ஒருவர் இருந்தார். அந்த நேரத்துல தமிழக அரசு, அதாவது ஈழத்தமிழர்களுக்காக உதவுறதுக்காக தமிழக அரசு நிதியை திரட்டி இருந்தது. அந்த நிதியை இப்பொழுது இவர்களுக்கு கொடுக்கலாம் என்று சொல்லி எம்ஜிஆர் பரிந்துரைக்க அந்த நிதியில வந்து கிட்டத்தட்ட நான்கு கோடிக்கு மேலே மேலான காசு இருந்தது. அந்த நிதி உதவியை புலிகளிடம் கொடுக்கலாம் என்று சொல்லி எம்ஜிஆர் பரிந்துரைக்கிறார். ஆகவே பண்ருட்டி ராமச்சந்திரனும் சரி அதை கொடுத்துடலாம் என்று சொல்லி முயற்சிக்க முயற்சித்த வேளையில இந்த நிதியுதவி காசோலை வந்து இப்ப அண்டன் பாலசிங்கம் அவர்களுடைய கரங்களுக்கு வர இது எப்படியோ செய்திகள் ஊடகங்களூடாக வெளி உலகத்துக்கு தெரிந்து விடுகிறது. இப்படி நான்கு கோடி ரூபாய் காசோலை புலிகளுடைய கைகளுக்கு செல்கிறது என்று சொல்லி இந்த செய்தி வந்ததும் அது இலங்கையில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்களுக்கு பெரிய ஒரு கோபத்தை கொண்டு வருது. இலங்கையினுடைய இறையாண்மை மீறுகிற ஒரு செயற்பாடு, இப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் இங்கிருந்து தொலைபேசி ஊடாக இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களோடு தொடர்பை ஏற்படுத்தி அங்க குழம்ப அவர் போன் பண்ணி எம்ஜிஆரோடு குழம்ப அந்த காசோலையில் இருந்த பணத்தையோ அல்லது அந்த பணத்தையோ ஈழ விடுதலை போராட்டத்துக்காக கொடுக்க முடியாமல் போகிறது. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் தான் வாக்குறுதி கொடுத்த அந்த காசை கொடுத்துத்தான் ஆகணும்னு சொல்லி தன்னுடைய சொந்த நிதியில இருந்து நான்கு கோடி ரூபாய் பணத்தை பெற்றுக் கொடுத்திருந்தார். அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா இந்த ஆயுத களைவு நடவடிக்கை ஆபரேஷன் டைகர் என்ற பேர்ல மோகன்தாஸ் அவர்களுடைய தலைமையில நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை ஈழ விடுதலை போராட்ட இயக்கங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாவற்றையும் களைகின்ற ஒரு ஆயுத களைவு அல்லது ஆயுத பறிப்பு நடவடிக்கை. இந்த நடவடிக்கையில புலிகளிடம் இருந்த ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டது. மேதகு அவர்களையும் அண்டன் பாலசிங்கம் அவர்களையும் கைது செய்தார்கள், வீட்டு காவல்ல வைத்தார்கள். மிகப்பெரிய அளவுல கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்து சாப்பிட்றதுக்கு தண்ணி உடுக்கையில, சாப்பாடு உடுக்கையில, இருக்கிறதுக்கு கதிரை உடுக்கையில என்று கணக்க பிரச்சனை. இந்த நேரத்துல இந்த பிரச்சனையை எம்ஜிஆருடைய காதுகளுக்கு எடுத்து சென்று எம்ஜிஆரிடமிருந்து உதவியை பெறுவதற்கு அண்டன் பாலசிங்கம் அவர்கள் பல முயற்சிகள் எடுத்த போதும் அது சாத்தியப்படையில்லை. ஆனாலும் இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த ஆயுத களைவு நடவடிக்கைக்கு எம்ஜிஆருக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட இந்திய மத்திய அரசினுடைய அழுத்தங்கள் மற்றும் ஏனைய காரணிகள் ஊடாக எம்ஜிஆருக்கு விருப்பம் இல்லாட்டியும் இந்த நடவடிக்கையை செய்ய வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். சில வேளை எம்ஜிஆருடைய உதவியை பெறலாம் என்று சொல்லி அண்டன் பாலசிங்கம் அணுகிய வேளையில அவர் அப்பொழுது டெல்லியில இருந்தார். சில நேரங்கள் அது அணுகக்கூடியதாக இருந்திருந்தால் எம்ஜிஆர் அவர்கள் நிச்சயமாக இந்த செயற்பாட்டிலும் ஏதாவது உதவியை செய்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆனால் உதவி செய்யாவிட்டாலும் கூட அடுத்த சந்தர்ப்பத்துல இவர்களை சந்திக்கின்ற போது எம்ஜிஆர் தன்னுடைய மன வருத்தத்தை தெரிவித்ததாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்த பெரிய உதவி என்னென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுல இந்த உதவியை MGR அவர்கள் செய்தார். அந்த நேரத்தில் இலங்கை இந்தியா அரசுகள் சேர்ந்து ஒரு உடன்படிக்கை அல்லது ஒரு தீர்வு திட்டத்தை செய்து கொண்டார்கள். அந்த தீர்வு திட்டம் என்னன்னு சொன்னா, கிழக்கு மாகாணத்தை மூன்றாக பிரித்து அதிகார பரவலை செய்வதுதான். இந்த தீர்வு திட்டத்தை தமிழீழ விடுதலை புலிகள் ஏற்க வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை இந்திய அரசு செய்தது. ஆனாலும் அது கைகூட இல்லை. மேதகு தலைமையிலான புலிகள் வந்து அதை முற்றுமுழுதாக மறுத்து இதை ஏற்கவே மாட்டோம் என்று சொல்லி ஒற்றை காலிலே நின்றார்கள். தங்களுடைய முடிவை எந்த சந்தர்ப்பத்திலையும் மாற்றிக்கொள்ள இல்லை. இப்ப இப்படியான சூழ்நிலையில MGR அவர்களை வைத்து மத்திய அரசு இந்த தீர்வு திட்டத்தை எப்படியாவது புலிகளுடைய தலையிலே திணித்து விட வேண்டும் என்று முயற்சி செய்தது. ஆனால் MGR அவர்கள் புலிகளுக்கு சார்பான ஒரு முடிவை எடுத்து, தம்பி பிரபாகரன் எடுத்த முடிவைத்தான் நானும் ஏற்றுக்கொள்கின்றேன், அவருடைய முடிவுக்கு எதிராக நான் செயற்பட மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்ததன் ஊடாக இந்திய மத்திய அரசாங்கத்தினுடைய முகத்துல பெரிய ஒரு கரியை பூசி தமிழ் மக்கள் தமிழ் மக்களினுடைய உரிமையை பாதுகாத்தார் என்று சொல்லி இந்த இடத்துல சொல்லிக் கொள்ளலாம். எண்பத்தி ஆறு நவம்பர்ல முன்வைக்கப்பட்ட இந்த தீர்வு திட்டத்தை பிரபாகரன் எதிர்த்து விட்டார், அதை நிராகரித்து விட்டார் என்பதற்காக இப்படியா எப்படியாவது இவரை பழிவாங்கியே ஆக வேண்டும் என்பதற்காக இந்திய மத்திய அரசு என்ன செய்கிறது என்று சொன்னால், அவரிடம் இருந்து அவர் பாவித்த அந்த நவீன ரக தொலை தொலைத்தொடர்பு சாதனங்கள், தொலைத்தொடர்பு கருவிகள் எல்லாவற்றையும் பறிமுதல் செய்கிறார்கள். இந்த பறிமுதலை செய்தது யாருன்னா தமிழகத்தினுடைய மோகன்தாஸ் தலைமையிலான போலீஸ் பிரிவு. ஆகவே இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள், தொலைத்தொடர்பு கருவிகள் பறிமுதல் செய்யப்பட்டதன் பிறகு பிரபாகரன் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்தார். உண்ணாவிரதம் இருந்ததன் அடிப்படையில இரண்டு நாட்கள் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் அந்த உண்ணாவிரதம் நீடித்தது. MGR அவர்கள் தலையிட்டு, அப்பொழுது அவர் சேலத்தில் இருந்தார், ஆனாலும் கூட தொலைபேசியின் ஊடாக தொடர்பு கொண்டு இந்த பறிக்கப்பட்ட தொலைத்தொடர்பு சாதனங்கள் எல்லாவற்றையும் மீண்டும் பிரபாகரன் அவர்களுடைய கரங்களை வந்து சேர்வதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்தார் MGR அவர்கள். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் நண்பர்களே, MGR அவர்களை அண்ணன் பாலசிங்கம் அவர்களும் பிரபாகரன் அவர்களும் சந்திக்க செல்கிறார்கள். இந்த சந்திப்பில வந்து பல விஷயங்கள் கலந்துரையாடப்பட்டன. அதுல மிக முக்கியமாக பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்கள் எல்லாம் மீண்டும் இவர்களுடைய கரங்களை வந்து சேர்ந்தது. அது எப்படி என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், நாற்பது கோடி ரூபாய் பெறுமதியிலான ஆயுதங்கள் ஈழ விடுதலை போராட்ட இயக்கங்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டன. இதுல வந்து தமிழீழ விடுதலை புலிகளினுடைய கரங்களிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்கள் மிகவும் குறைவு. காரணம், அவர்கள் ஈழத்துக்கு ஆயுதங்களை அனுப்பி வைத்திருந்தார்கள். அங்கு வைத்திருந்த ஆயுதங்கள் குறைவு, பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்களும் குறைவு. ஆனால் அன்றைய கால அறிக்கையின் அடிப்படையில நாற்பது கோடி ரூபாய் பெறுமதியிலான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக இதற்கு தலைமை தாங்கிய மோகன்தாஸ் அவர்களே அறிவித்திருந்தார். அண்டன் பாலசிங்கம் அவர்களும் மேதகு அவர்களும் எம்ஜிஆரிடம் ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்கள் எல்லாவற்றையும் எங்களிடம் தந்துதவுங்கள், அது ஏனைய போராளி இயக்கங்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்களையும் எங்களிடம் தந்துதவுங்கள் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைக்க எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் முழுமையான ஆயுதங்களையும் புலிகளிடமே ஒப்படைக்குமாறு பறிமுதல் செய்த மோகன்தாஸ் அவர்களை வைத்துக் கொண்டே அதை மீண்டும் ஒப்படைக்கின்ற உதவியை செய்திருந்தார். இழந்தது கொஞ்சம்தான், ஆனா பெற்றுக்கொண்டது பெருமளவிலான ஆயுதங்கள். இந்த உதவியை செய்ததும் எம்ஜிஆர் தான். கடைசியாக எம்ஜிஆர் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு உதவி, ஒட்டுமொத்த ஈழத் தமிழர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இந்த உதவி அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலையில டெல்லியில இந்த உதவியை செய்தார். அந்த நேரத்துல யாழ்ப்பாணத்திலிருந்து உலங்கு வானூர்தியூடாக பிரபாகரன் அவர்கள் அழைத்து செல்லப்படுகிறார் சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்துக்கு. அங்கே இருந்து மீண்டும் டெல்லிக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கே வந்து இந்திய இலங்கை உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்படும் நிலை இருந்தது. சில நாட்கள்ல இந்தியாவினுடைய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் இலங்கைக்கு வந்து அந்த ஒப்பந்தத்துல கைச்சாத்திடும் நிலை இருந்தது. அந்த நேரத்துல அதுலதான் அந்த மாகாண சபை முறைகள் இருந்தது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு எழுபத்தி ரெண்டு மணத்தியாலத்துல புலிகளிடம் இருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் இந்திய ராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு முக்கியமான விடயம் ஒன்று அதுல இருந்தது. இந்த விடயத்தை பார்த்ததும் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதில்லை என்று சொல்லி அண்ணன் பாலசிங்கம் அவர்களும் மேதகு அவர்களும் முடிவெடுக்கின்றார்கள். இந்த ஒப்பந்தத்தையா இந்த ஒப்பந்தத்தையும் எப்படியாவது இவர்களை ஏற்றுக்கொள்ள செய்துவிட வேண்டும் என்று சொல்லி இந்திய அரசு கடுமையான முயற்சிகளை செய்து நிறைய அச்சுறுத்தல்களையும் நிறைய மிரட்டல்களையும் விட்டு பார்த்தது சரிவரவே இல்லை. இந்த சந்தர்ப்பத்திலேயும் கூட கடைசி துரும்புச்சீட்டாக எம்ஜிஆரை பயன்படுத்தி எப்படியாவது இவர்களை இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள செய்துவிட வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை எடுத்தது. ஆனால் அது சாத்தியப்படவில்லை. அப்பையும் எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன பதில், தம்பி பிரபாகரன் எடுக்கின்ற முடிவுக்கு எதிராக நான் எந்த கருத்தையும் சொல்ல போறதில்லை. அவர் இந்த தீர்வு திட்டத்தை அல்லது இந்த ஒப்பந்தத்தை எதிர்த்தால் நானும் அதே முடிவையே எடுப்பேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை இந்திய மத்திய அரசினுடைய முகத்திலே கரியை பூசி ஈழத்தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியை செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். இப்படி நண்பர்களே, எண்பத்தி மூன்றில் இருந்து எண்பத்தி ஏழு வரையான இந்த காலப்பகுதியில தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் ஈழ விடுதலைக்காக அல்லது ஈழத் தமிழ் மக்களுக்காக செய்த உதவிகள் என்றது இமாலயமானது. அது எந்த விதமான அச்சுறுத்தல்களுக்கும் அப்பாற்பட்டது. துணிச்சலாக இப்படியான உதவிகளை எம்ஜிஆர் அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த இடத்திலே பெருமையோடு சொல்லிக்கொள்ள வேண்டும். நண்பர்களை, இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பெருமதியான வீடியோ ஒன்றுல உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.